குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மத்திய பிரதேச மாநில காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் Sajan Singh Verma இந்தூர் மாநகராட்சி ஊழல்களுக்கு எதிராக காங்கிரஸ் தொண்டர்கள் நடத்திய போராட்டத்தில் பேசினார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் தவறான கொள்கைகளால் அவரது அரசுக்கு எதிராக மக்கள் போராடுகின்றனர். போராட்டக்காரர்கள் பிரதமர் இல்லத்துக்குள்ளேயே நுழைந்துவிட்டதாக டிவியில் செய்திகள் வருகின்றன. பிரதமர் மோடி அவர்களே, நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் தவறான கொள்கைகளால் ஒரு நாள் மக்கள் பிரதமர் இல்லத்தில் புகுந்து ஆக்கிரமிப்பு செய்வார்கள். இலங்கையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு இது நடந்தது. வங்கதேசத்தில் இப்போது நடக்கிறது. அடுத்து இந்தியாதான் என Sajan Singh Verma பேசினார். அவரின் பேச்சுக்கு இந்தூர் பாரதிய ஜனதா இளைஞரணி தலைவர் சௌகத் மிஸ்ரா கண்டனம் தெரிவித்தார். தேசத்துக்கு எதிரான மொழியில் பேசிய காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர் போலீசில் புகார் அளித்தார். இதேபோல் முன்னாள் மத்திய அமைச்சர் Salman குர்ஷித்தும் ஒரு சர்ச்சை கருத்தை பதிவு செய்துள்ளார். காஷ்மீரில் இயல்பான நிலை இருப்பது போல தெரியலாம், நாட்டிலும் அப்படி தெரியலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெற்றியை அவர்கள் கொண்டாடலாம். ஆனால் நிலைமை அப்படி இல்லை. மேலே அது தெரியவில்லை, உள்ளே ஏதோ நடக்கிறது. வங்கதேசத்தில் நடந்தது இங்கும் நடக்கலாம். சில விஷயங்கள் அதை தடுக்கின்றன என Salman Khurshid கூறினார். அவரது பேச்சுக்கும் பாரதிய ஜனதா தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.